கர்நாடகாவின் தர்மஸ்தலத்தில் சட்டவிரோதமாக உடல்கள் புதைக்கப்படுவதாக கூறி ஒருவர் பரபரப்பை ஏற்படுத்தினார். கடந்த ஜூலை மாதம் 3ஆம் தேதி அடையாளம் தெரியாத ஒருவர் 1998 முதல் 2014 வரை தர்மஸ்தலா என்ற புனித தலத்தில் துப்புரவு பணியாளராக வேலை பார்த்தபோது ஒரு செல்வாக்குமிக்க குடும்பம் மற்றும் அவர்களது ஊழியர்களின் உத்தரவின்படி நூற்றுக்கணக்கான உடல்களை புதைத்ததாக கூறினார். பல பெண்களும் சிறுமிகளும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொல்லப்பட்டதாகவும் அவர்களது உடல்களை புதைத்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். தனது மேலதிகாரிகள் கொலை மிரட்டல் விடுத்ததால் தான் இத்தனை வருடங்களாக அமைதியாக இருந்ததாக புகார் அளித்தவர் கூறினார். ஜூலை 19ஆம் தேதி இந்த விவகாரத்தை விசாரிக்க கர்நாடக அரசு ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது. புகார்தாரரின் உதவியுடன் அடையாளம் காணப்பட்ட 13 இடங்களில் தோண்டும் பணியை அந்த குழு மேற்கொண்டது. தர்மஸ்தலா வழக்கை விசாரிக்கும் சிறப்பு புலனாய்வு பிரிவு கோவில் நகரமான தர்மஸ்தலாவிலும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் நூற்றுக்கணக்கான சிறுமிகள், பெண்களை சட்டவிரோதமாக அடக்கம் செய்வதாக கூறிய முன்னாள் துப்புரவு தொழிலாளியை கைது செய்துள்ளது. பொய் சாட்சியம் அளித்த குற்றச்சாட்டின் பேரில் இந்த நபர் கைது செய்யப்பட்டதாக சிறப்பு விசாரணைக்குழு தெரிவித்தது. மாஜிஸ்திரேட் முன் ஆஜர்படுத்தப்பட்ட அந்த நபர் அங்கிருந்து 10 நாட்கள் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த முன்னாள் துப்புரவு பணியாளர் காவல்துறை முன் புகார்தாரராகவும் சாட்சியாளராகவும் ஆஜரானார். இந்திய தண்டனைச் சட்டத்தின் பிரிவு 180 கீழ் சாட்சியம் அளித்த பிறகு சாட்சி பாதுகாப்பு சட்டத்தின் கீழும் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டது. தனது குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்த இந்த முன்னாள் துப்புரவு பணியாளர் ஒரு மண்டை ஓடு மற்றும் எலும்புகளின் எச்சங்களை நீதிபதி முன் சமர்ப்பித்தார். இதன் மூலம் துப்புரவு பணியாளர் தனது கூற்றுகளை உண்மை என்று நிரூபிக்க முயன்றார். காவல்துறையில் அளித்த புகாரை நியாயப்படுத்த 1995 முதல் 2014 வரை இறந்த உடல்களை அடக்கம் செய்த இடத்திற்கு தான் சென்றதாக அந்த நபர் கூறியிருந்தார். மேலும் தனது மனசாட்சியை திருப்திப்படுத்த இதை செய்ததாகவும் அவர் கூறினார். கடந்த சில நாட்களாக நடந்த தீவிர விசாரணைக்கு பிறகு சிறப்பு விசாரணைக்குழு அந்த நபரை கைது செய்துள்ளது. அவர் கொண்டு வந்த மண்டை ஓடு மற்றும் எலும்பின் எச்சங்கள் அவர் உடல்களை புதைத்ததாக கூறிய இடங்களிலிருந்து எடுக்கப்பட்டவை அல்ல என்று ஒரு அதிகாரி கூறினார். அந்த நபர் பெண்ணுடையது என கூறிய மண்டை ஓடு உண்மையில் ஒரு ஆணுடையது. துப்புரவு பணியாளர்கள் ஆதாரமாக கொண்டு வந்த அந்த மண்டை ஓட்டின் தடயவியல் பரிசோதனையில் அது ஆணுடையது என்பது உறுதியாகியுள்ளது. நீதித்துறை நடவடிக்கையில் தெரிந்தே பொய்யான சாட்சியத்தை அளிப்பவர் அல்லது விசாரணையின் போது பயன்படுத்தக்கூடிய வகையில் பொய்யான சாட்சியங்களை தயாரிப்பவர் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் வரை அபராதமும் பெறலாம் என இந்திய நீதிச் சட்டத்தின் பிரிவு 229 கீழ் உள்ள விதி கூறுகிறது. துணைப்பிரிவில் குறிப்பிடப்பட்ட வழக்குகளைத் தவிர வேறு எந்த வழக்கிலும் யாராவது தெரிந்தே பொய்யான சாட்சியத்தை அளித்தாலோ அல்லது உருவாக்கினாலோ அவருக்கு 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் 5,000 ரூபாய் வரை அபராதமும் விதிக்கப்படலாம். இந்த முன்னாள் துப்புரவு தொழிலாளி ஜூலை 3ஆம் தேதி தர்மஸ்தலா காவல் நிலையத்தில் புகார் அளித்த போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார். அப்போது தலை முதல் கால் வரை மூடப்பட்ட வகையில் அவர் உடை அணிந்திருந்தார். பின்னர் அவர் மாஜிஸ்திரேட் முன் ஆஜராகி இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 180 கீழ் தனது வாக்குமூலத்தை பதிவு செய்தார்.
புகார்தாரராகவும் சாட்சியாகவும் இருந்த அவரை, அவர் உடல்களை புதைத்ததாக கூறிய 17 இடங்களுக்கு SIT குழு அழைத்துச் சென்றது. அந்த இடங்களில் 6வது மற்றும் 11வது இடங்களுக்கு அருகில் சில எலும்புக்கூடு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. 13வது இடத்தில் நிலத்துக்கு அடியில் ஆய்வு செய்ய நிலத்தில் ஊடுருவும் ரேடார் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அங்கு எதுவும் கிடைக்கவில்லை. கடந்த வாரத்தில் எதிர்க்கட்சியான பாஜக பெங்களூருவிலிருந்து தர்மஸ்தலா வரை பேரணி நடத்தி இந்து மத தலத்திற்கு எதிரான அவதூறு பிரச்சாரம் எனக் கூறி தனது எதிர்ப்பை பதிவு செய்தது. இதனிடையே 2003இல் காணாமல் போன பெண்ணின் தாய் மீண்டும் புதிதாக ஒரு புகார் அளித்திருந்தார். தனது பெண்ணின் எலும்புக்கூட்டையாவது தோண்டி எடுத்துக் கொடுத்தால் அவருக்கு இறுதிச் சடங்கு செய்ய முடியும் என்று அவர் கூறியிருந்தார். இது தொடர்பாக ஆரம்பத்தில் மௌனம் காத்த தர்மஸ்தலா நிர்வாகம் பின்னர் விசாரணைக்கு ஒத்துழைப்பதாக கூறியதுடன் நியாயமான முறையில் விசாரணை நடைபெற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தது. இந்த கோயில் நிர்வாக அதிகாரி வீரேந்திர ஹெக்டே அரசியல் செல்வாக்கு கொண்டவர் என்பதால் அரசியல் ரீதியாகவும் கடும் விமர்சனங்கள், விவாதங்கள் எழுந்தன. இந்த பின்னணியில் கர்நாடக அரசு அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு நடத்திய விசாரணையில் தர்மஸ்தலா பாலியல் வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளதுடன் அது குறித்து மர்மமும் நீடிக்கிறது. இந்த விவகாரத்தில் மற்றொரு புகார்தாரரான சுஜாதா பட் என்பவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தர்மஸ்தலாவில் என் மகள் அனன்யா பட் கொல்லப்பட்டதாக புகார் கூறினேன். அவர் எனது மகள் அல்ல, என் நண்பரின் மகள். நான் பொய் புகார் அளித்தமைக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று பல்டி அடித்துள்ளார். தர்மஸ்தலா பாலியல் கொலை விவகாரத்தில் புகார் அளித்த நபர் மீதே நடவடிக்கை எடுத்திருப்பதன் பின்னணியில் அரசியல் அழுத்தம் இருப்பதாகவும் சர்ச்சை எழுந்துள்ளது.